அண்ணா என்னென்ன என்ன சேல்ஸ் பண்ணுறீங்க?
ரஸ்க்குங்க.
ரஸ்க்கு, வேறு என்னென்ன விற்கிறீங்க?
நிரந்தரம் சிப்ஸ் இருக்குது, சால்ட்டு பிஸ்கெட் இருக்குது,
நேந்திரம் chips, salt biscuit, Ooty puffs.
Ooty puffs, கலக்கா பப்ஸு.
Okay, எப்படிண்ணா வியாபாரம்லாம் எப்படிண்ணா போகுது?
போதுங்க, நல்லா போகுது.
நல்லா போகுதுங்களா? எவ்வளோ ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் பண்ணுவீங்க?
ஆகுது ரெண்டாயிரம் ஒன்றாயிரம்.
ரெண்டாயிரம் வியாபாரம் பண்ணுவீங்க. ஓகே, வேறு என்னென்ன என்னென்ன டைமிங்கில் விற்கிறீங்க இங்கே?
மணி நாலு மணிலேருந்து அஞ்சு ஒம்பது வரைக்கும்.
ஒம்பது மணி வரைக்கும் விற்கிறீங்க. பரவாயில்லைங்களா? மக்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க? திரும்பி வராங்களா எல்லாரும்?
ஆ வராங்க.
ஓகேண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
ஆமாம் ஆமாம்.
உங்கள் பேர் அகமது பாஷா உங்கள் பேர். ஓகேண்ணா, ஒரு ரப்ஸ் ஒரு ரஸ்க்கு சாப்பிட்டு போகலாமா?
ஆ.
சாம்பிள் கொடுப்பீங்களா?
ஆ.
கொடுங்கண்ணா. சின்னதாக கொடுங்கண்ணா போதும். அது கொடுங்க போதும். ம் போதும். எந்த ஊர் ரஸ்க்குண்ணா இது?
பாம்பே.
பாம்பேலேருந்து வருதுங்களா? சூப்பர்ண்ணா. ஓகே அண்ணா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொட்டை பாய்ஸ்ன்ற யூடியூப் சேனல்லேருந்து வரோம். நீங்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம், மொத்த ஐட்டமும் உங்ககிட்ட இருந்து நான் வாங்கிக்க போகிறேன் இன்றைக்கி. ரஸ்க்கு கிஸ்க்கு உங்ககிட்ட என்னென்ன ஐட்டம் இருக்கோ எல்லாத்தையும் நான் காசு கொடுத்து இன்றைக்கி வாங்கிக்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு நாள் உங்களுக்கு ஃப்ரீ. நீங்கள் போய் வீட்டில் ஜாலியாக இருக்கலாம். ஆமாம், ஓகேங்களா?
ஆ ஆ சந்தோஷம்.
சந்தோஷமா உங்களுக்கு? ஓகே மக்களே, நம்மளுக்கு வந்துட்டு டூ தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அதனால் அண்ணன் கடைக்கு வந்து இன்றைக்கி நம்ம மொத்த ஐட்டமும் வாங்கிட்டு அண்ணனை இன்றைக்கி ஃப்ரீ பண்ண போகிறோம். நம்ம ஜாலி பண்ண போகிறோம் அவருக்கு. ஓகே, ரஸ்க்குக்கான மொத்த காசு உங்களுக்கு கொடுத்துட்றேன், வாங்கிங்க. ஐட்டம் எல்லாமே கொடுத்துருங்க, நாங்கள் இன்னைக்கு வாங்கிக்கிறோம் நாங்கள். ஓகேங்களா? நம்ம அண்ணன்கிட்ட மொத்த ரஸ்க்கு காசும் கொடுத்துட்டு இன்னைக்கு அண்ணன்கிட்ட வாங்கிட்டோம். இன்னைக்கு அண்ணன் போயிட்டு அல்லா உதுவா பண்ணின்னு சூப்பராக தூங்க போறாரு. என்னண்ணா என்ன நினைக்கிறீங்க?
நன்றி.
சந்தோஷமா நினைக்கிறீங்களா?
ஆ சந்தோஷம்.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. இங்கே இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டோல்கேட் ஸ்டாப்பிங்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா நாதன் மஹால், அந்த நாதன் மஹால் வாசப்படிலே இருப்பார். கரெக்டாக நாலு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரையும் இருப்பார். யாருக்கு வேணாலும் வந்து சாப்பிடுங்க. ரஸ்க்கு குவாலிட்டி சூப்பராக இருக்குது. வாங்க, மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள்.
நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர் சூப்பர்.
இந்த வியாபாரி நம்ம கிட்ட சொன்ன தகவல், ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு விற்பேன்னு சொல்லிட்டு. ஆனால் நிச்சயமாக இருக்காது. ஏன்னா அவர்கிட்ட இருக்கிற மொத்த ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு தான் இருக்கும். கண்டிப்பாக இதை முழுக்க அவர் முடிச்சு முடிக்க மாட்டார். ஸோ இதில் பாதியோ இல்லை கொஞ்சமாக தான் வைப்பார். அது ஒரு நாளைக்கு மாறி மாறியும் நடக்கலாம். ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐநூறுலேருந்து எட்நூறுபாய் ஒரு வியாபாரம் பண்ணுவார்ன்றது தான் நம்ம கணிப்பாக இருக்குது. நம்ம எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், இந்த நடைபாதை சிறு வியாபாரிகளுக்கு நம்ம கண்டிப்பாக உதவணும். இவங்க வாழ்க்கை அப்போ தான் நம்ம ஒரு சின்ன ஒரு help பண்ண மாதிரி இருக்கும். பெரிய பெரிய கடைங்களை வாங்குறதை விட்டு இந்த மாதிரி ஐட்டம்களை, உங்களுக்கு ரஸ்க்கு வேணுமா, பிஸ்கெட் வேணுமா, கண்டிப்பாக குவாலிட்டியில் எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லாவே இருக்குது குவாலிட்டி. ஸோ அதனால் இந்த மாதிரி வியாபாரியை சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ரெண்டாயிரரூபா நான் உங்களுக்கு மொத்தமாக கொடுக்குறேன், இந்த ஸ்டாக் எல்லாமே நான் எடுத்துக்க போகிறேன்னு சொன்னோடனே அவர் முகத்தில் அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. ஸோ நம்ம இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் இவங்களுக்கு கொடுத்தாவே இவரை நம்பி இருக்கிற கண்டிப்பாக இவர் வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. அந்த குடும்பத்துக்கு நம்ம செய்கிற ஒரு சிறு உதவியாக இருக்கும்ன்ட்டு நான் அவங்க எல்லாருமே ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் கொடுக்குறேன். பெரும்பாலும் இந்த மாதிரி கடைகளில் வாங்குங்க, இவங்களுக்கு help பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம சேனல் நம்ம இந்த சொன்ன மாதிரி ரெண்டாயிரம் பேர் அச்சீவ் பண்ணிட்டோம். ஸோ உங்கள் கிட்ட கேட்குறதெல்லாம் நான் ஒரே விஷயந்தான், அது காசோ பணமோ கிடையாது. உங்கள் கிட்ட கேட்குறதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்லாம் எல்லாருக்கும் பகிருங்க. ஸோ நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நாங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன வியாபாரிங்களுக்கெல்லாம் அவங்க முகத்தில் என்றைக்கோ ஒரு நாள் சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நாங்கள் எங்கள் டீம் ஆசைப்படுறோம். ஸோ இதுக்கெல்லாம் உங்கள் மக்களோட சப்போர்ட் எல்லாருமே வேணும். ஸோ ஓன்று பட்டால் உண்டு வாழ்வு, இதுதான் நம்ம சேனலோட கான்செப்டாக இருக்குது. இது மக்களாகி நீங்கள் கண்டிப்பாக உதவிங்கன்ட்டு முழு ஆதரவில் நாங்கள் நம்புகிறோம். இன்றைக்கி வரைக்கும் உங்கள் ஆதரவு ரொம்ப நல்லாவே இருக்குது. இதை தொடர்ந்து கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம Motta Boys YouTube channel சார்பாக கேட்குறோம். தமிழ் வணக்கம்.